தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோட இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். ஸோ அதிமுக எப்படி பாக்குறீங்க? செங்கோட்டையன் வந்து பிரிச்சுட்டு ஒரு சைடில் அப்படியே இழுத்துட்டு போறாரு. அதிமுகவே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உடைச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு தோண ஆரம்பிக்குது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க முதல்ல தமிழ்நாட்டு அரசியலை புரியறதுக்கு நீங்க சென்டர்ல இருந்து வரணும் கணேஷ். டெல்லியில இருந்து வந்து பார்க்கணும். டெல்லியில இருந்து நீங்க ஜெயலலிதா அவர்கள் மறைவோடையே டெல்லி என்ன முடிவு பண்ணுது, பாஜக என்ன முடிவு பண்ணுதுன்னா இங்க இருதுருவ அரசியலை உடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. உங்களுக்கு அந்த ஏன் இருதுருவ அரசியலை உடைக்கணும்னு முடிவு பண்றாங்க அப்படின்னா, நீங்க அதிமுக கட்சியும் திமுக கட்சியும் தமிழ்நாட்டுல காங்கிரஸுக்கு வந்து ஒரு அலையன்ஸ் ஆப்ஷனா இருப்பாங்க.
ம்.
அப்போ பிஜேபிக்கு அலையன்ஸ் ஆப்ஷனே இருக்காது. அது ஏன் காங்கிரஸை ப்ரிஃபர் பண்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல 18 விழுக்காடு மக்கள் ஒன்னா வாக்களிக்கிறாங்க.
ம்.
உங்களுக்கு அந்த அந்த வாக்குகள் அப்படியே காங்கிரஸ் எந்த அணியில இருக்கோ அவங்க அணியில போய் சேருது. அப்ப நீங்க எதர்ச்சியா இவர் என்ன நினைக்கிறாரு, நீங்க அப்பவே ஜெயலலிதா வந்து மோடியா லேடியான்னு கேட்டுதான் வாக்கு எடுத்தாங்க.
ம். ஓகே.
அப்போ இந்த சான்ஸை விட்டா திருப்பி பாஜக உள்ள காலை எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு ஆயிரும்னு அவங்களுக்கு அப்பவே தெரிஞ்சு போட்ட ஸ்கெட்ச் தான். அடுத்தது தொடர்ச்சியா சசிகலாவை உள்ள வச்சாங்களா?
ம்.
சசிகலா வந்துருவாங்கன்னு எல்லாரும் இருக்கிற மீடியால இருக்கக்கூடிய டைகூன்ஸ் எல்லாருமே சசிகலாவுக்கு ஆதரவா தெரிவிச்சாங்க.
ஆமா.
இவரு கவர்னரை வந்து அவங்க வந்து டூருக்கு கிளம்ப சொல்லிட்டு உடனே இவ்வளவு மூவ்மெண்ட்ஸ் உடனே உடனே நடந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? யார் மூவ் பண்றான்னு அர்த்தம்? எதுக்கு பண்ணாங்க? எம் என் நடராஜன் அவர்கள் வந்து காங்கிரஸுக்கு தான் அனுதாபியா இருக்காரு, அவரு பிஜேபி கிடையாதுன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். எம் நடராஜன் தான் மூளை, அதிமுகவோட மூளை அப்படிங்கிறது பிஜேபிக்கு தெரியாம இருக்காதுல்ல.
நிச்சயமா 100%. ஆனா அந்த சமயத்துல ஞாபகம் இருக்கா?
அவங்க
கவர்னர் வரவே இல்லை.
ஆமா, அப்போ நீங்க அந்த நேரத்துல என்னென்ன நடந்துச்சுன்னு பாருங்க.
ஆமாப்பா.
நீங்க அதுல இருந்து வரணும். அப்பவே இருந்தே போட்ட பிளான் தான் வந்து தமிழ்நாட்டுல உடனே அவங்க என்ன பண்ணாங்க, சசிகலாவை உள்ளதுக்கி வச்சுட்டு அடுத்தது வந்து அதிமுக தன் கைக்குள்ள இருக்கணும்னு ஓபிஎஸ் அவர்களை கையில எடுக்கிறாங்க. ஓபிஎஸ் அவர்கள் எப்பவுமே வந்து ஒரு சார்ந்து நின்று பழக்கப்பட்டவர். அதனாலதான் அவரை முன்னிறுத்தினாங்க. ஒரு ஒரு அசர்ட்டிவ் லீடர்ஷிப்பை முன்னிறுத்தினா பாஜக கட்டுப்பட மாட்டாங்கன்னு சொல்லி தான் சார்ந்து நிற்கக்கூடிய ஆளான ஓபிஎஸ் முன்னிறுத்தினாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் சசிகலா என்ன பண்ணாங்க, இல்ல கட்சி பாஜக கையில போயிரும்னு சொல்லிட்டு தான் கூவத்தூர்ல எல்லாரையும் கூப்பிட்டுட்டு அமைச்சரவையில இடமே கொடுக்காம, எப்படி முதலமைச்சரா இருந்தவருக்கு அமைச்சரவையில இடமே கொடுக்காம ஒரு அமைச்சரவையை ரெடி பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் தர்ம யுத்தம் போறாரு.
ம். ரைட்.
உங்களுக்கு புரியுதா?
ம்.
இது எல்லாமே பாஜகவோட கணக்கு. பாஜக வந்து எப்படி இங்க இருதுருவ அரசியலை உடைச்சிட்டு எப்படி எதர் அப்படியே அதிமுக வாக்கு வங்கியை தான் அவங்க ஊடுருவ முடியும், திமுக வாக்கு வங்கியை ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா அது ஒரு ஏத்திஸ்ட் பார்ட்டி பேசிக்கலி. திராவிட கழகங்கிறது ஒரு ஏத்திஸ்ட் பார்ட்டி. அது பிஜேபியோட சிங்க் ஆகாது, நிச்சயமா சிங்க் ஆகாதுன்னு தெரிஞ்சுதான் கொஞ்சம் சாஃப்ட் இந்துத்துவா இருக்கிற அதிமுகக்குள்ள வர அவங்க விரும்புறாங்க. இதை நீங்க மனசுல வச்சுட்டு இப்ப பாருங்க, இப்ப எப்படி அவங்க திருப்பியும் அவங்க என்ன பண்ணாங்க, ஓபிஎஸ் ரொம்ப நம்புனாங்க, ஓபிஎஸ் கைவிட்டாரு, ஓபிஎஸ் ஓட லீடர்ஷிப்ல அதனால கைவிட்டாரு. அடுத்தது அவங்க என்னென்ன முயற்சிகள் எடுத்தாங்கன்னு பாருங்க.
அவங்க எடப்பாடி கையில பவர் கொடுத்தது யாரு? எடப்பாடி கையில பவர் கொடுத்தது சசிகலா.
ஆமா.
நம்பி கொடுத்தாங்க. அப்ப நம்பி கொடுத்த போது அவங்களுக்கே துரோகம் செஞ்சவரு இவரு எடப்பாடி. அது எதனால பண்ணாரு?
எடப்பாடி.
பாஜக சொல் பேச்ச கேட்டுதான் பண்ணாரு. எதனால? இவரு ஓபிஎஸ் வந்து கட்சியை கலைச்சு ஆட்சியை உடைச்சி அந்த இரட்டை இலையை போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவரு பாஜக கூட காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த 4.5 வருட காலங்கள்ல நீங்க இன்னுமே வந்து அந்த கொடநாடு கொலை வழக்குல எல்லாம் ஏன் எனக்கு என்ன ஒரு டவுட் இருக்கு அப்படின்னா அதுல பாஜகவுக்கும் கை இருக்குமோன்னு எனக்கு டவுட்டா இருக்கு. ஏன்னா அவர் வந்து நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி என்னென்ன வேணும்னு கேட்டு வாங்கியிருப்பாரு. எங்க நான் இந்த இடத்துல லாக் ஆயிருக்கீங்க சசிகலா, என்ன அந்த இடத்துல தான் ரிமூவ் பண்ணி விடுங்க, நாங்க வந்து உங்களுக்கு கூட அலைன்ஸ் வைக்கிறோம்னு பேசியிருப்பாரு பாஜக கிட்ட. நீங்க எப்படி ஒரு பெரிய கட்சிகிட்ட ஒரு பொலிட்டிக்கல் அலையன்ஸ் என்ன கணேஷ், நீங்க எனக்கு இதெல்லாம் செய்யுங்க நான் உங்களுக்கு இதை செய்யறேன்னு தானே வாங்குவாங்க.
ஆமா, நிச்சயமா. There is something there. கொடுத்து வாங்கல் தானே அரசியல்.
ஆமா, அப்ப இன்னை வரைக்கும் இவ்வளவு ஒரு ஹை ப்ரொஃபைல் கேஸ்ல யாரு குற்றவாளினே வெளியே வரல, ஒண்ணுமே பண்ண முடியலன்னா சுப்ரீம் பவருக்கு எப்படி அதுல கை இல்லாம இருக்கும்?
5 கொலைகள் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன் மொத்தமா.
ஆமா, அது இன்னை வரைக்கும் ஒண்ணும் பார்க்க முடியலையே. அப்ப இது எப்படி ஒரு சுப்ரீம் தமிழ் இந்தியாவோட சுப்ரீம் பவருக்கு இது போகாம, இந்தியாவோட உளவுத்துறைக்கு இது தெரியாம எடப்பாடி அவர்களால மட்டும் தனியா இதை எக்ஸிக்யூட் பண்ணிருக்க முடியுமா? இல்ல அதிமுக யாராவது அதிமுக தலைமை யாராவது எக்ஸிக்யூட் பண்ணிருக்க முடியுமா? நீங்க எடப்பாடி அவர்களையும் மொத்த
ஆனா எடப்பாடியார் அப்ப சிஎம் தான் இருந்தாரு. சோ அதனால வந்து எக்ஸிக்யூட் பண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா இருக்கு, எக்ஸிக்யூட் பண்ணிருக்கலாம். எக்ஸிக்யூட் பண்ணாலும் அதுக்கு மேலே ஒரு உளவுத்துறை இருக்குல்ல, அவங்களுக்கு தெரியாம எப்படி பண்ணிருக்க முடியும்? அது எவ்வளவுதான் இருந்தாலும் அவங்க நினைச்சு கொண்டு
உளவுத்துறை நினைச்சா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
அது அந்த கரண்ட் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு, அப்படி இப்படி ஏகப்பட்ட இடத்துல லாக் ஆயிருக்காங்களே கணேஷ். இது வரைக்கும் ஒண்ணுமே நடக்கல அப்படின்னா திமுக நினைச்சும் அதை தோண்ட முடியல, அதிமுக நினைச்சும் தோண்ட முடியல, பாஜக நினைச்சு வெளியே கொண்டு வர முடியலன்னா என்ன அர்த்தம்? எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நடந்தது, சரியா? அப்போ இங்க என்ன இந்த எங்க என்ன பார்வை அப்படின்னா அப்படியே சசிகலா அவர்களை சைட்லைன் பண்ணும். சசிகலா அவர்கள் நீங்க நினைக்கிற மாதிரி தமிழ்நாட்டுல மட்டும் பெரிய பவர் இல்ல. அவங்க மாநடராஜன் அவர்கள் அந்த முள்ளிவாய்க்கால் முற்ற வச்சது எதுக்குன்னு நினைக்கிறீங்க? அவருக்கு உலகம் ஃபுல்லா எல்லா இடத்துலயும் அந்த தமிழர்கள் இருக்கிற இடத்துல எல்லா இடத்துலயுமே அவங்களோட சொத்துக்கள் இன்வெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. எல்லா இடத்துலயுமே அவங்க சொத்துக்கள் இருக்கு. பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாம் அவங்களோட பினாமிகள். அப்ப இவ்வளவு பெரிய நெட்வொர்க்ல இருக்கவங்க கிட்ட நீங்க தமிழ்நாட்டு ஆட்சியை கையில கொடுத்தீங்கன்னா அவங்க காங்கிரஸ்க்கு அலையன்ஸ் கொடுப்பாங்க, பிஜேபி அப்படியே டெசிமேட் பண்ணிடுவாங்க தமிழ்நாட்டுல.
ரைட்.
அதுக்காக தான் அவங்க என்ன பண்ணாங்க, அப்ப எடப்பாடி அவர்களை ரொம்ப நம்புனாங்க. எடப்பாடி அவர்களை பாஜக நம்பும் போது என்ன ஆச்சு, கடைசியில பாஜக அவர் டிமிக்கி கொடுத்துட்டாரு ஒரு இடத்துல. அப்புறம் தான் அவங்க என்ன பண்ணாங்க, சரி இனிமே எடப்பாடி சரிப்பட்டு வர மாட்டாருன்னு சொல்லி தான் அடுத்தது அண்ணா அவரே சமூகத்துல இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள் இருக்கிற இடத்துலயே டேமேஜ் பண்றதுக்கு தான் முதல்ல இவரை கொண்டு வந்தாங்க. யார? எல்முருகனை கொண்டு வந்தாங்க. அவர்கிட்ட இருந்து அந்த வாக்குகளை பிரிச்சிருக்காங்க. ஆனா எல்முருகன் சரியா பெர்ஃபார்ம் பண்ணல. அப்ப அவரை வந்து கொஞ்சம் ஒதுக்கி, இவங்க எல்லாமே கோர் RSS ஆட்கள். அதே மாதிரி அடுத்தது யாரை கொண்டு வராங்க அந்த இடத்துல, அண்ணாமலை கொண்டு வராங்க. அண்ணாமலை சரியா பெர்ஃபார்ம் பண்றாரு.
அதுக்கு முன்னாடி இன்னொரு முயற்சி நடந்தது. யாரை வச்சு? ரஜினிகாந்தை வச்சு. ரஜினிகாந்த் அவர்கள் கொண்டு வர வச்சதும் பாஜக தான். அர்ஜுனமூர்த்தி அவர்கள் பாஜக. ஏன்னா எடப்பாடியை நம்பி அவருக்கு பிரயோஜனம் இல்லை. எடப்பாடியை வந்து ஃப்ரே ஃபேஸ் காட்டுறாரு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்ப ஏதாவது ஒரு சக்தியை வச்சு நீங்க அந்த வாக்கை கன்சாலிடேட் பண்ணணும்னா அவங்க வந்து உடனே ரஜினிகாந்தை கொண்டு வந்தாங்க. ரஜினிகாந்துக்கு கோவிட் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவரு பயந்துகிட்டாரு. அவர் வந்து உடம்பு சரியில்லாம போயிருவோம்னு பயந்துகிட்டாரு. அதனால அவரு வரல. அதனால அது பாஜகவால டிஃபெண்டும் பண்ண முடியல, அவரை ஃபோர்ஸும் பண்ண முடியாத நிலைமை ஆகி போச்சு அவருக்கு. உங்களுக்கு. ஏன்னா அவரு கோவிட காரணம் காட்டிட்டாரு, அவருக்கு இருக்க இம்யூன் டிஃபிஷியன்சியை காரணம் காட்டினாரு. அவங்களுக்கு அங்கேயும் பிளான் ஃபெயில் ஆகி போச்சு. அடுத்ததா தான் அவங்க அண்ணாமலையை தேர்ந்தெடுக்கிறாங்க. அண்ணாமலையை தேர்ந்தெடுத்து கொண்டு வர்றாங்க. அவர் பெர்ஃபார்ம் பண்றாரு. எப்படி பெர்ஃபார்ம் பண்றாரு? அதிமுகவை அடிச்சு பெர்ஃபார்ம் பண்றாரு.
ஓகே.
அதிமுகவையும் அடிக்கிறாரு, திமுகவையும் அடிக்கிறாரு, பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. பாஜகவுக்கு திமுக அதிமுகவுக்கு எதிராக ஒரு அணியே உருவாக்குறாரு. 18 விழுக்காடு அணியை உருவாக்குறாரு.
ரைட்.
அது யாருக்கு எதிராக உருவாக்குறாரு? எடப்பாடிக்கு எதிராக உருவாக்கி காமிக்கிறாரு. அந்த நேரத்துல என்ன பண்றாரு? அதனாலதான் எடப்பாடி அவர்கள் பாஜக மோசம் மோசம், நாங்க இனிமே அவங்க கூட போக மாட்டோம், ஒவ்வொரு தொகுதியில 40,000 வாக்கு போகுதுன்னு சொல்லிட்டு திருப்பி வர்றாருன்னா என்ன அர்த்தம்? 18 விழுக்காடு வாக்கு எடுத்து வச்சிருக்காங்க அவங்க ஆல்ரெடி. திருப்பி வந்து நின்னாங்க அப்படின்னா நம்மள ரெண்டாவது இடத்துக்கே கேள்விக்குறியாயிரும் அப்படிங்கிற ஒரு இடத்துனாலதான் அவர் வந்து பாஜக கூட திருப்பி கூட்டணி போறாரு. பயந்துதான் போயிருக்காரு அவர். இதுல இவங்களுக்கு பாஜகவுக்கு பெரிய பலன் என்ன தமிழ்நாட்டுல? அவங்க 29ல தானே அவங்களுக்கு டார்கெட்.
செங்கோட்டையனை வச்சு மிரட்டி இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா? அன்னைக்கு வந்து செங்கோட்டையன் தான் வந்து ஒரு பிரிமா ஃபேஸா இருந்தார் இல்லையா?
ஆமா, நீங்க செங்கோட்டையன் அவர்களை நிர்மலா சீதாராமன் சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் அவர் அப்படியே சாணக்கிய விழால வர்றாரு. சீமான் அவர்களுக்கு பக்கத்துல நிக்கிறாரு. அண்ணாமலை சீமான் அவர்கள் பக்கத்துல நிக்கிறாரு. புகழ்ந்து புகழ்ந்து பேசுறாரு. மக்கள் சீமானை விரும்புறாங்கன்றாங்க. அப்படியே சீமான் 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 செங்கோட்டையன் சீமான் பக்கம் ஒதுங்குறாரு, அண்ணாமலை சீமான் பக்கம் ஒதுங்குறாரு. நிர்மலா சீதாராமன் வந்து சீமான் அவர்களை சந்திக்கிறாங்க. சந்திச்சது உண்மை, சந்திச்சது உண்மை, சென்னையில சந்திச்சது உண்மை. அது பெரிய அளவுல பப்ளிக்கா நியூஸ் ஆகாதனாலும் திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் எடுத்து போட்டாங்க உங்களுக்கு. அப்ப இது எல்லாம் நடக்கும்போது எடப்பாடி அச்சப்படுவாரா மாட்டாரா?
நிச்சயமா ஏதோ ஒண்ணு நடக்குது நம்ம பிஹைண்ட் the back அப்படின்ற மாதிரி.
ஆமா, அவரோட பொசிஷனுக்கு ஆபத்து வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் போயிருக்காரு பாஜக கூட. உங்களுக்கு பாஜக இன்னுமே அந்த ஒரு லிங்க கையில வச்சிருக்காங்களே, அந்த அந்த அண்ணாமலை எதுக்கு வந்து ஒரு ரிசர்வ்லேயே வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த இந்த நான் சொல்றேன் 26 பொறுத்த வரைக்கும் பாஜகவோட பிளான் இதுதான் கணேஷ். அதிமுகவை இனிமே வளர விடக்கூடாது. அதாவது எடப்பாடி லீடர்ஷிப்பை இனிமே வளர விடக்கூடாது. எடப்பாடி லீடர்ஷிப்பை ஒரு கண்டெயின் பண்ணிக்கிட்டு மேக்சிமம் எவ்வளவு சீட்டு வாங்க முடியுமோ அந்த சீட்டை வாங்கி ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா சட்டமன்ற தேர்தலில் வாக்குகளை நிரூபிக்கணுங்கிறதான் பாஜகவோட குறிக்கோள் இந்த இடத்துல. அவங்க ஏன் அவங்க நினைக்கிறதே dmk ஆட்சிக்கு வரணும்னு தான் நினைக்கிறாங்க கணேஷ். ஏன் தெரியுமா? பாஜக நினைக்குது dmk ஆட்சியில இருக்கணும்னு நினைக்குது.
ஏன்னு சொல்றேன் கேளுங்க.
எப்படிங்க அது? அது வந்து அவங்களுக்கு 2029லயும் அஃபெக்ட் ஆகும் இல்லையா? நம்ம அப்படி
சொல்றேன் இருங்க. 29ல இப்ப இந்த அளவு இப்ப வந்து dmk வந்து அவங்களுக்கு வந்து பவர்ஃபுல்லா ஆக ஆக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காங்கிரஸோட பார்கெயின் dmk கிட்ட குறையும் உங்களுக்கு.
சரி. ம்.
சரியா? அதுதான் பாஜகவுக்கு தேவை. பாஜகவுக்கு என்ன தேவைன்னா காங்கிரஸோட பார்கெயின் வந்து dmk கிட்ட கம்மியாகணும். அதுக்கு dmk அல்ட்ரா பவர்ஃபுல்லா இருக்கணும். dmk அல்ட்ரா பவர்ஃபுல்லா இருந்தா பாஜகவுக்கு ரெண்டு நல்லது. ஒன்னு ஏடிஎம்கே டெசிமேட் ஆகும்.
ம்.
சரியா? அந்த ஏடிஎம்கே கிட்ட குறையிற வாக்குகள்லாம் பாஜக கிட்ட ஏத்திக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டாலின் அவர்களுக்கு போகும்.
ம்.
சரியா? ஆனா திமுகவை பிடிக்காத சில வாக்குகள் இருக்குல்ல, திமுகவே நான் எனக்கு திமுக தாண்டா எதிரி, அவனை எப்படியாவது தோக்கடிக்கணும்னு நினைக்கிற வாக்கு இருக்குல்ல. இவர் எடப்பாடி அவர்களால தோக்கடிக்க முடியாதுன்னு நினைச்சிட்டாங்கன்னா வேற எங்க போவாங்க? அண்ணாமலையை நம்பி போனாங்க. அண்ணாமலை தூக்கி நீங்க ஓரமா உட்கார வச்சிட்டீங்க. அடுத்தது ரெண்டு பேர் யார் இருக்கா? அப்படி அந்த வாக்குகள் கொஞ்சம் கொஞ்சமா பிரியும். பிரியும் போது என்ன ஆகும் அப்படின்னா AIADMK one of the party ஆயிரும், ஆல்டர்னேட் பார்ட்டியா இருக்காது. அது வந்து ஒரு விஷயம் நடக்கும் உங்களுக்கு. இதை பண்றதுனால, இந்த டியூவல் பாலிடிக்ஸை உடைக்கிறதுனால ஒரு பெரிய நல்ல விஷயம் என்னன்னா, அதிமுக இருந்த வலிமையில இருந்து குறைஞ்சிக்கிட்டே வரும் உங்களுக்கு.
ம்.
இன்னொன்னு dmk பவர்ஃபுல் ஆக்குறதுனால என்ன ஒரு அழுத்தம் ஏற்படும் மற்ற கட்சிகளுக்கு அப்படின்னா, நீங்க எல்லாரும் சேர்ந்து நின்னாதான் dmk தோக்கடிக்க முடியும்னு ஒரு கூட்டணிக்கு உண்டான ஒரு அழுத்தம் ஏற்படும். அப்ப நீங்க வந்து கொள்கையெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. பாஜக சொல்றதை கேட்டுதான் ஆகணும் தமிழ்நாட்டுல.
சரி.
நீங்க இல்லைன்னா யாரா ஒரு ஆளுக்கு நீங்க யாரா ஒருத்தர் சாக்ரிஃபைஸ் பண்ணி ஆகணும் கேண்டிடேச்சரை, சிஎம் கேண்டிடேச்சரை. அதை பாஜக ஈஸியா சாக்ரிஃபைஸ் பண்ணிடுவாங்க.
ம்.
ஏன்னா அவங்க வந்து மத்திய கட்சி, அவங்களுக்கு தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சியா வரணுங்கிறதெல்லாம் பெரியது கிடையாது. அவங்க தலைவர்களை ஈஸியா சாக்ரிஃபைஸ் பண்ணிடுவாங்க. எங்கேயாவது ஒரு கவர்னரோ மத்திய அமைச்சரோ ஏதாவது ஒண்ணு கொடுத்துருவாங்க. இந்த யாருக்கு மாநில பிரசிடென்ட்டுக்கு கொடுத்து நீங்க இன்னொரு கட்சிக்காரரை நீங்க சொல்லுங்க, எடப்பாடி அல்லாத இன்னொரு கட்சிக்காரர்களை சிஎம் கேண்டிடேட்டா சொல்லுங்கன்னு வருவாங்க. இப்ப விஜய் வர்றாரு இல்லையா, விஜய் வரும்போது அவருக்குமே வந்து 29 ஆஃபர் கொடுப்பாங்க.
ம்.
அவர் எவ்வளவு வாக்கு எடுக்கிறாரோ அதுக்கு ஏத்த மாதிரி.
ஓகே.
அதுதான் இங்க நடக்க போகுது. நீங்க வந்து எதிராக இருக்கிற வாக்கை பிச்சு பிச்சு போட்டுருவாங்க கணேஷ். அதிமுக கொஞ்சம், நாம் தமிழர் கொஞ்சம், பிஜேபி அதிமுகவோட கூட்டணியில இருந்துச்சுன்னா அது ஓரளவு வலுவான ரெண்டாவது இடத்துல வந்து உட்காரும். அது போக கணிசமான வாக்குகள் பிரியும்.
இப்ப செங்கோட்டையன் ஒரு பகடைக்காய், அவ்வளவுதான். ஏன்னா இன்னைக்கு வந்து அமித்ஷாவை மீட் பண்ணி இருக்கிறதாவும் சொல்றாங்க. எடப்பாடியார் வந்து அவரை கட்சியை விட்டு வெளியே எடுக்கல, பொறுப்புல இருந்து வெளியே எடுத்துட்டாரு. பட் அமித்ஷா பார்த்தது மிகப்பெரிய தவறு. ஏன்னா வந்து அது அமித்ஷா வந்து எப்படி பார்க்க முடியும் எனக்கு தெரியல. அது முதல்ல எப்படி பார்த்தாங்கன்னு கூட எனக்கு புரியல. ஒரு தோழமை கட்சியில இருக்கிறவங்க அவங்க கட்சியை விட்டு வெளியே அனுப்புறாங்க. அவங்கள வந்து அமித்ஷா பார்க்கிறாரு, இல்லாட்டா பிஜேபி பார்க்குது அப்படின்னா எப்படி ஒரு அலையன்ஸ் ஜெல்லே ஆகலைன்ற மாதிரி தானே இருக்கு அப்போ, இல்லையா?
இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? நான் என்ன சொல்றேன், திருப்பி திருப்பி இவ்வளவு நேரம் கதையா சொன்னதே வந்து
அதான் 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 அதான்.
அதிமுக உடைக்கிறதுக்கு தான் வேலை பாக்குறாங்க. அதிமுகவை யாரெல்லாம் அதிமுகவை பலவீனப்படுத்த முடியுமோ இன்றைய தேதிக்கு கணேஷ், அதிமுக the most powerful person supremo Edappadi தான், வேற யாருமே கிடையாது.
ஆமா.
கட்சி அவர் கையில இருக்கு, எம்எல்ஏக்கள் அவர் கையில இருக்காங்க, ரெட்டையெல்லாம் அவர் கையில இருக்கு. பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாரு. நான் தான் எதிர்கட்சின்னு சொல்லிட்டாரு. ஒரு அணியே அமைச்சிட்டாரு. அப்படிங்கும்போது அவர் வந்து எத்தனை ஒரு கிட்டத்தட்ட 18 விழுக்காடு, அது போக 20 38 விழுக்காடுக்கு வந்து அவர் வந்து ஒரு அணி அமைச்சு வச்சிருக்காரு. உங்களுக்கு அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பேர் வெளியே போயிருக்காங்க. இல்ல கிட்ட நீங்க 30 விழுக்காடுன்னே வச்சுக்கோங்களேன். ஸ்டாலின் அவர்கள்ட்ட நீங்க இன்னொன்னு நீங்க புரிஞ்சுங்க, dmk அணியில இருக்கக்கூடிய பெரிய அட்வான்டேஜ் அக்ராஸ் the board எல்லா சர்வேக்களும் விஜய் 30 விழுக்காடு வருவாருன்னு சொல்ற சர்வேக்களே ஸ்டாலின் தான் ஜெயிப்பாருன்னு சொல்லுது. அப்ப நீங்க இதை நம்புனீங்கன்னா அதை நம்பணும். எதை நீங்க அதிமுக இவ்வளவுதான் ரெண்டாவது இடம் தான் வாங்கும்னு சொல்ற கட்சி சொல்ற சர்வே திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்லுது.
ம்.
அப்ப நீங்க ஏதாவது ஒண்ணு நீங்க செலக்டிவா எடுக்க முடியாது. திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு அக்ராஸ் the board சொல்றாங்கன்னா என்ன காரணம்? நீங்க போன பாராளுமன்ற தேர்தல்ல இருந்த கூட்டணி அப்படியே இருக்கா?
ஆமா. ம்.
அப்படியே இருக்குல்ல.
ம்.
அவங்க 47 விழுக்காடு வாக்குக்கு போட்டாங்களா கிட்டத்தட்ட?
ம். ஆமா.
சரியா? அது பாராளுமன்ற தேர்தல்னே வச்சுங்க, 47 விழுக்காடு போட்டாங்கன்னு வச்சுங்க.
ம்.
இப்ப ஆன்டி இன்கம்பன்சில ஒரு 5 விழுக்காடு போகுதுன்னே வச்சுப்போம்.
ஆமா.
பொதுமக்கள் போடுறாங்க, போயிட்டாங்க போறாங்கன்னே வச்சுப்போம். மிச்சம் இருக்கிற 44 விழுக்காடு இல்ல 40 விழுக்காடு நீங்க எடுத்துக்கிட்டாலுமே அந்த 40 விழுக்காடு மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் கூட்டணி அப்படியே இருக்கு. நான் இன்னைக்கு திமுக கூட்டணி வாக்கு போட்டேன்னா அந்த கட்சி தான் ஆட்சிக்கு வரணும்னு அவங்களுக்கு இந்த 40 விழுக்காடு மக்களுக்கும் தெரியும்.
ம்.
அவன் எப்படி மாத்தி போடுவான்? இது பயனாளிகள், இவங்க எல்லாம் திமுக ஆட்சியில இருக்கவங்களோட பயனாளிகள். இவனுக்கு இந்த பயனாளிகளுக்கு தெரியும், நான் இன்னைக்கு இந்த ஒரு ஓட்டை போன வாட்டியே போட்ட மாதிரி இந்த வாட்டியும் போட்டேன் அப்படின்னா திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அவன் எப்படி மாத்தி போடுவான்? நீங்க தோக்குறதுக்காக ஓட்டு போடுவீங்களா, ஜெயிக்கிறதுக்காக ஓட்டு போடுவீங்களா?
ஜெயிக்கிறது தான் ஓட்டு போடுவேன்.
அப்ப நானும் அப்படித்தானே போடுவேன். அப்ப அப்படித்தானே போடுவான். கொள்கை டாக்டிக்கலா ஓட்டு போடுற இப்ப வன்னியர்கள் நீங்க பாருங்க, ராம்தாஸ் அவர்கள்னா அவர் ஒரு உணர்ச்சியை கிளப்பி டாக்டிக்கலா ஓட்டு போட வைப்பாரு உங்களுக்கு.
ம்.
இது அதே மாதிரி டிடிவி டாக்டிக்கலா ஓட்டு போட வைப்பாரு, திமுக எதிராக இல்ல எடப்பாடிக்கு எதிரா. ஓபிஎஸ் டாக்டிக்கலா ஓட்டு போட வைப்பாரு, யார்? எடப்பாடிக்கு எதிரா. அதனால மக்களுக்கு என்ன பலன்?
ம். ஓகே.
புரியுதா உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு?
ம்.
இதுல திமுக ஆட்சிக்கு வர்றது பாஜகவின் அவசியம்.
ரைட். லாஸ்ட் ஒரு கொஸ்டின் இப்ப வருது.
அவங்கதான் காய் நகர்த்துறாங்க.
இப்போ நம்ம வந்து இந்த சைடு இப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, விஜய் வரவுனால நீங்க வந்து பார்த்தோம், திருச்சியிலையும் அரியலூர்லயும் மிகப்பெரிய ஒரு கூட்டம். முதல் மாநாடு பிரம்மாண்டமா இருந்தது, ரெண்டாவது மாநாடு அதை விட பிரம்மாண்டமா இருந்துச்சு. பட் கூட்டம் கலைஞ்சு போனதா நிறைய பேர் சொன்னாங்க. அவர் அரசியல்ல நிக்க முடியாதுப்பா, அது வேற இது வேறன்னாரு. ஆனா திருச்சிலையும் அரியலூர்லயும் பார்த்தா அவ்வளோ பெரிய கூட்டம் பிரம்மாண்டமா இருந்துச்சு. இன்னைக்கு யாரோட ஓட்டை அவர் வந்து பிரிக்க போறாருன்ற ஒரு தாட் ப்ராசஸ் இப்ப வருது. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு திமுகல இருக்கிற அமைச்சர்கள் இன்க்ளூடிங் கனிமொழியிலேருந்து எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட ஓட்டு இன்டாக்டா தான் இருக்கு, அவர் அதிமுக ஓட்டை தான் பிரிக்க போறாரு, அவர் வரதுனால எங்களுக்கு தான் அட்வான்டேஜ்ன்றாங்க. ஆனா இங்க அதிமுக என்ன சொல்றாங்கன்னா, இல்ல சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் அவர் பிரிக்க போறாரு, ஸோ திமுக தான் டவுன் ஆக போகுது, ஸோ எங்களுக்கு தான் அது அட்வான்டேஜ் அப்படின்னு வந்து இவங்க வந்து கணிக்கிறாங்க. நீங்க உங்களோட பார்வையில எப்படி பாக்குறீங்க?
அவர் யாரை வாக்க பிரிக்கிறாருங்கிறத நம்ம 26 தேர்தல்ல எலெக்ஷன் டேட்டா வந்தாதான் யாரா இருந்தாலும் சொல்ல முடியும்.
சரி.
உங்களுக்கு நீங்க இன்னைக்கு கருத்து கணிப்பு எல்லாமே வாய்ச்சோடால் தான். உங்களை யாரா இருந்தாலுமே பூத்துல எவ்வளவு வாக்கு விழுந்திருக்கு, அது இதுக்கு முன்னாடி அந்த பூத்துல யாருக்கு வாக்கு விழுந்திருக்குன்னு தெரிஞ்சாதான் எவனா இருந்தாலும் கணக்கு சொல்ல முடியும். நீங்க அதை விட்டுருங்க. இன்னைக்கு விஜயால என்ன சாதிக்க முடியுங்கிறத பார்ப்போம். எவ்வளவு ஒரு நாள்ல ஒரு மொத்த தமிழ்நாட்டையும் கட்டி போடுறாரு.
ஆமா.
சரியா?
ம்.
கட்டி போடுறாரு, மீடியா அட்டென்ஷன் கொண்டு வர்றாரு. இந்த சக்தி சாதாரணமா யாருக்காவது வருமா? வராது.
இது வரைக்கும் நான் பார்த்தது இல்ல.
அவ்வளவு பெரிய
நான் இது அந்த காலத்துல வந்து எங்க அப்பா சொல்லி நான் கேட்டிருக்கேன். அண்ணா பேசும்போது எங்க அப்பாலாம் வந்து 5 கிலோமீட்டர் நடந்து போய் எங்க கிராமத்துல இருந்து நாகர்கோயில்ல பேச வராரு அப்படின்னா 5 கிலோமீட்டர் எங்க இதுல இருந்து நடந்து போய் புத்தேரியிலேருந்து நாகர்கோயில் ஜங்ஷன் வரைக்கும் போயிட்டு கேட்டுட்டு திருப்பியும் அடுத்த அங்கேயே படுத்து தூங்கிட்டு காத்தால எழுந்து நடந்து வருவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா.
அதே மாதிரி கொஞ்சம் கலைஞருக்கு இருந்துச்சு. பட் இருந்தாலும் உங்க அண்ணாக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே அவ்வளோ பெருசா ஆள் பறிக்கிற கூட்டம் நான் பார்த்ததில்ல.
ஆமா. நீங்களே சொன்னீங்க அண்ணா பேசுறத கேட்கறதுக்கு போறாங்க, போய் படுத்தெரிஞ்சு வராங்க அப்படின்ட்டு. இங்க விஜய பாக்குறதுக்கு வர்றாங்க.
ம்.
அதுக்கு என்ன ஒரு உதாரணம் அப்படின்னா, பாக்குறதுக்கு வந்தவன் தான் மரத்து மேல ஏறுவான், கூரை மேல ஏறுவான், வண்டி மேல ஏறுவான். பாக்குறதுக்கு வந்தவன். கேட்கறதுக்கு வந்தவனுக்கு எங்க இருந்தாலும் கேட்கும்.
சரி, ஓகே.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
சீமான் காட்டுக்குள்ள போட்டாரு கூட்டம்.
ம்.
சரியா? மரங்களின் மாநாடு போட்டாரு. ஒருத்தனா மரத்துல ஏறினானா?
ம்.
இல்ல இல்ல. ஏன் ஏறல அப்படின்னா சீமான் பேசுறத கேட்க வந்தான். இங்க விஜய பார்க்க வந்தான்.
சரி.
சரியா? இது ஒரு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த பார்க்க வர்றதை நான் கொச்சைப்படுத்தல. பார்க்க வர்றவன் ஓட்டும் போடுவான், நான் கொச்சைப்படுத்தல.
ஆமா, பார்க்க வரோம்னு ஓட்டு. ஏன்னா அங்க வந்து நடந்த ஒரு ஒரு ஸ்மால் ஒரு இதுல வந்து 10 பேர்கிட்ட கேட்டா 7 பேர் நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு மாதிரியும் ஒரு ஒரு சில கணக்குகள்லாம் சொல்றாங்க.
இல்ல இல்ல, ஓட்டு தாராளமா போடுவாங்க. ஓட்டு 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 அவருக்கு கணிசமா வரும்.
ம். ம்.
அவரோட குறிக்கோள் நிறைவேறாது. அவர் தனியா நின்னாருன்னா நீங்களே சொல்லுங்க, விஜய் தனியா நின்னாருன்னா அவரோட அரசியல் குறிக்கோள் 26 நிறைவேறுமா?
Time will only answer that.
Answer 26 தேர்தல் முடிவுல வரும்.
ம்.
சரியா? நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அதிமுக ஒரு வலிமையான ஒரு ரெட்டை இலைன்னு ஒண்ணு ஒரு ஆயுதத்தை வச்சுட்டு நிக்குது. பணத்தையும் ஹெவியா இறக்குவாங்க. பெரிய பெரிய ஹெவி வெயிட்ஸ் ஒவ்வொரு தொகுதியில அவங்க வாக்குகளை திருப்பி எடுக்க பார்ப்பாங்க. அங்க யார் முன்னாள் அமைச்சர்கள்லாம் நிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கும். அவங்க வந்து இங்க இன்னைக்கு வாக்கு எப்படி பர்ச்சேஸ் பண்ணப்படுதுன்னு நினைக்கிறீங்க? ஒவ்வொரு வீட்டுல கொடுக்கக்கூடிய 1500 1000லயும் 500லயுமா மக்கள் போய் வாக்கு போடுறாங்கன்னு நினைக்கிறீங்க? அது தனி கணக்கு. அது வந்து மார்ஜின், அந்த அந்த எட்ஜை வந்து கேப்சர் பண்றதுக்கு தான். எப்படி வாக்கு பர்ச்சேஸ் பண்ணப்படுதுன்னு கேளுங்க. இப்போ ஊர்ல ஒரு லயன்ஸ் கிளப்போ, ஒரு ரோட்டரி கிளப்போ, ஒரு சாதி சங்கமோ, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிளப்போ, எவன் ஒருத்தன் இருந்தாலும் அந்த இடத்துல நிக்கக்கூடிய ஹெவி வெயிட்டான திமுக அதிமுக ஆட்கள் அந்த சங்கத்துக்கே போய் அந்த மொத்த சங்கத்தையும் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இந்த அரசு இந்த தேர்தல் நடக்குதா, இந்த தேர்தலில் என் கையில 100 வாக்கு இருக்கு, என் கையில 1500 வாக்கு இருக்கு, என் கையில 2000 வாக்கு இருக்குன்னு எந்த சங்கம் வச்சிருந்தாலும் அவங்கள்ட்ட போய் வாக்குகளை பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அவனுக்கு அட்லீஸ்ட் 1000 வாக்குன்னா ஒரு 1 லட்சம் 2 லட்சம் ஒவ்வொரு தேர்தலுக்கும் செட்டில்மெண்ட் போகும். ஒரு லெட்டர் பேடு கட்சி வச்சிருக்கேன், எதுக்கு வச்சிருக்கேன்? இதுல ஒரு 300 கட்சி இருக்கும் தமிழ்நாட்டுல. அரசியல்ல போட்டி போடுறது 4 கட்சி 5 கட்சி தான் போட்டி போடுறது.
ம்.
ஒரு 400 கட்சி இருக்கும் தமிழ்நாட்டுல. இவனுக்கு என்ன வேலை? அரசியல் தேர்தல் வரும்போது வியாபாரம் தான் வேலை. இப்படிதான் வாக்குகள் போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஜாதிக்கு எதுக்கு கட்சி இருக்கு? நீங்க இவ்வளவு அரசியல் பேசி வந்த ராமதாஸ் அவர்கள், திருமாவளவன் அவர்கள், கருணாஸ் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், இவங்க எல்லாருக்குமே ஓட்டுக்கு சீட்டுக்கு விலை போனாங்களா இல்லையா? இது வரைக்கும்
போயிருக்காங்க. எல்லாருமே போயிருக்காங்க.
போயிருக்காங்களா? வாக்கை மட்டும் கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்களுக்கு தேவை மக்களுக்கு தேவையான சாதிச்சுட்டு வந்தாங்களா? இல்ல வாக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு அந்த அதுக்குண்டான கான்ட்ராக்டுகளோ அதுக்குண்டான பலன்களை வாங்கி அவங்க கட்சிக்காரங்களுக்கு கொடுத்தாங்களா?
கட்சிக்காரங்களுக்கு கொடுக்கலன்னா கட்சியை வந்து நீங்க வந்து நிக்காது.
நிக்காதுல்ல, நிக்காது. அப்ப அந்த ஒரு குழுக்காக நடக்கக்கூடிய அரசியல் தான் இவங்கெல்லாம். அந்த குழு குழுவா இவங்கெல்லாம் ஏன் பெருசா வர முடியல அப்படின்னா, இவங்கெல்லாம் ஆளுங்கட்சி கிட்ட இருந்து கான்ட்ராக்ட் எடுத்து அவங்க கட்சியை வளர்த்துக்கிட்டாங்க. இதுதான் இந்த பகுதி கட்சிகளா போனது காரணம் உங்களுக்கு.
ம்.
இந்த மாதிரி இல்லாம விஜய் தனியா வந்து நிக்க, விஜய் வந்து ஒரு அட்டர் பிளண்டர் எங்க பண்றாரு அப்படின்னா, அவரோட குறிக்கோள் இந்த 26ல திமுகவை வீழ்த்தணும். திமுகவை வீழ்த்தணும்னு அவர் என்ன பண்ணிருக்கணும்? திமுகவை வீழ்த்துறதுக்கு எனக்கு தான் சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து தனியா முதல்ல இருந்தே அதிமுக, அவர் முதல்ல பண்ணதே அதிமுக கூட கூட்டணி சேர்ந்து திமுகவை தோக்கடிக்கலாம்னு நினைக்கக்கூடிய ஒரு கால்குலேஷனை போட்டு தான் அந்த மாநாடு நடத்தினார். முத மாநாடு அவருக்கு அது
ஆமா. ஆனா வந்து கொள்கை எதிரி பாஜகவோட தான் அவங்க போய் சேர்ந்துட்டாங்களே. சோ அதனால வந்து வேற வழி இல்லை. ஏன்னா வந்து எடப்பாடியார் நம்ம இதுக்கு முன்னாடி பேசின மாதிரி தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக வந்து பாஜகவோட போய் சேர்ந்துட்டாரு.
அந்த இடத்துலதான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க எப்பவுமே ஒரு கட்சியை வந்து நீங்க போய் எங்க கூட கூட்டணி வைங்கன்னு ரிக்வெஸ்ட் பண்ண முடியாது கணேஷ். பொலிட்டிக்கலா அவங்கள மண்டியிட வைக்கணும். அதிமுக தவெக கூட மண்டியிட வைக்கணும்னா என்ன அர்த்தம்? தவெக ஒரு பெரிய சக்தியா காமிக்கணும். அது எப்படி பெரிய சக்தியா காமிக்க முடியும்? தனியா நின்னு இருக்கிற ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸஸ் எல்லாம் சேர்த்து பக்கத்துல வைக்கணும். நீங்க மைக்கு படம் போட்டீங்களா விக்கிரவாண்டியில, நீங்க சீமான் கூட கூட்டணி வைக்கிறீங்களோ இல்லையோ, அந்த மைக்கு படம் போட்டீங்களோ ஒரு மொமெண்டம், அந்த மொமெண்டத்துக்குள்ள ஒருவேளை சீமானும் விஜயும் சேர்ந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு கிளியை நீங்க அதிமுகவும் கொடுத்திருக்கணும், திமுகவும் கொடுத்திருக்கணும் எலெக்ஷன் வரைக்கும். நீங்க நினைச்சு பாருங்க, இந்த இவ்வளவு பெரிய ஒரு இளைஞர் சக்தி இவர்கிட்ட இருக்கு, யார்கிட்ட?
ம்.
சீமான்ட்ட இருக்கு. அதை விட பெரிய இளைஞர் சக்தி ஒன்னா இவர் காட்டுறாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்து நின்னா இவ்வளவு பெரிய மீடியா அட்டென்ஷன், இவ்வளவு ஆழமான அரசியல் பேசக்கூடிய சீமான் கட்சியில இருக்கிற ரெண்டாம் கட்ட பேச்சாளர்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் நாங்க சேர்ந்துதான் நிக்க போறோம்னு ஒரு நீங்க நிக்க வேண்டாம், நிக்க போறோம் நின்றுவாங்களோங்கிற ஒரு பயத்தை நீங்க கொடுத்திருந்தீங்கன்னா அதிமுக வந்திருக்குமே.
ம். ஓகே.
உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு நீங்க அரசியல் கட்சிகள் அதான் முதல்லயே சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்க எடப்பாடியை குறைச்சி எடை போடுறீங்க, நீங்க வந்து அவர் வந்து உங்களுக்கு முதலமைச்சர் தந்துருவாரு அது தந்துருவாருன்னு நீங்க குறைச்சி எடை போடுறீங்கன்னு முதல்லயே நிறைய அரசியல் விமர்சகர்கள் வார்னிங் பண்ணாங்க விஜய. அவர் கேட்கல, அவர் கைட் பண்றவங்க தப்பா கைட் பண்ணிட்டாங்க. நீங்க திமுக அதிமுக எல்லாம் ருசி கண்ட பூனைகள் கணேஷ், இவ்வளவு பெரிய பேரை நீங்க எப்படி மண்டியிட வைக்க முடியும்? அரசியல் பயன்படுத்தணும் அவங்கள.
நீங்க அந்த நீ நான் இவங்க சேர்ந்து நின்றுவாங்களோ, இந்த இடத்துல சேர்ந்து நின்றுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி பயன்படுத்தி நம்மளோட ரெண்டாவது இடத்துக்கு ஆபத்து வந்துருமோங்கிறத நீங்க எடப்பாடியை பயன்படுத்தி இருந்தீங்கன்னா உங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பெருசா சீட்டு கொடுத்து உங்களை பாதிக்கு பாதி நீங்க நின்றுக்கலாம்.
ம்.
அதிமுக 50%, சீமான் பிளஸ் விஜய் 50% நின்னு ஆட்சியை பிடிச்சிருக்கலாம். நீங்க அந்த இடத்துல தவற விட்டுட்டீங்க. நீங்க நினைச்சு பாருங்க, முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? அதிமுக, சீமான், விஜய்.
ஆனா வந்து விஜய் வந்து தான் தான் வந்து சிஎம் கேண்டிடேட்னு இன்னும் வந்து அடிச்சு சொல்றாரு. எனக்கு கீழே வா, என் கூட கூட்டணி இருந்தா வாங்க அப்படித்தானே ஃபர்ஸ்ட் முதல்லயே அவர் அப்படித்தானே சொன்னார். அதாவது
முதல்ல எங்க அப்படி சொன்னாரு? முதல் மாநாட்டுல அப்படி சொன்னாரா?
ஆமா, நான் இப்ப நாம நிக்கிறோம், நம்மள நோக்கி நிறைய கூட்டணி கட்சிகள் வரும் இல்லையா, அவங்களுக்கு நம்ம வந்து நம்மள சேர்த்துக்கணும் இல்லையா அப்படின்னு தானே சொன்னார்.
வந்தாங்களான்றதான கேள்வி. இன்னைக்கு என்ன எவ்வளவு நாள் ஆச்சு அவர் சொல்லி? ஒரு வருஷம் ஆச்சு அவர் போட்ட முதல் மாநாடு என்னாச்சு? எவ்வளவு நாள் ஆச்சு?
அதான், ஆமா, ஒரு வருஷம் மேல ஆச்சு. ம்.
இது வரைக்கும் வந்தாங்களா?
இது வரைக்கும் யாரும் வரல.
வரலன்னா என்ன அர்த்தம்? நீங்க பயங்காட்டல, உங்களை பார்த்து பயப்படல. உங்க கையில வாக்கு இருந்தா பயப்படுவாங்க, இல்லைன்னா நீங்க வாக்கு எடுத்துருவீங்களோன்னு காமிச்சா பயப்படுவாங்க. நீங்க இந்த கூட்டத்தெல்லாம் இவங்க எப்பவோ கூட்டியிருக்காங்க கணேஷ், திமுக அதிமுக. நீங்க ஒரு திருச்சியில கூட்டம் கூடுறீங்க, பக்கத்துல இருக்க எல்லா ஊர்ல இருந்து வந்து ஒரு இடத்துல நின்னாங்கன்னா கூட்டம் பெருசா தெரியுமா தெரியாதா? நான் அந்த கூட்டத்தை குறைச்சி மதிப்பிடல, எல்லாரும் விஜய பார்க்கணும்னு வந்தவங்க தான். ஆனா அந்த 50 லட்சம் வாக்கு இருந்தாலுமே உங்க குறிக்கோள் நிறைவேறாது. அந்த 50 லட்சம் இன்னொரு 50 லட்சத்தோட சேர்ந்தா 1 கோடி ஆகும். அப்பந்தான் பயப்படும் அதிமுக. உங்க கூட கூட்டணி பேசுறதுக்கு வரும்.
அது ஒருவேளை அந்த 50 லட்சம் வந்து 1 கோடி ஆகிறதுக்கு அவராலேயே முடியும்னு அவர் நினைக்கிறாரோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
உங்களுக்கு புரியுதா? நீங்க யாரும் நினைக்கலாம், தப்பு இல்ல, நினைக்கலாம், தப்பு இல்ல. அதுக்குண்டான இது வரைக்கும் ஒரு பிரசிடென்ஸ் இல்ல. அது ஒரு லாஜிக்கலா அதை வந்து நம்மளால யோசிக்க முடியல. வேணா ஒரு ஹை ஹோப் இருக்கலாம். எடப்பாடி அந்த அந்த நம்பிக்கை எடுக்க மாட்டார்ல. ஒருவேளை விஜய் இன்னைக்கு நினைப்பாரா எடப்பாடி விஜய் ஜெயிச்சிருவாரோன்னு எடப்பாடி நினைப்பாரா?
<laughs> அது வந்து அவரோட மனசாட்சிக்கு தான் நம்ம வந்து சொல்ல முடியும். ஆமா.
ஆமா. அப்போ நீங்க என்னன்னா, நீங்க அரசியல்ல ஒண்ணு மட்டும் புரிஞ்சுங்க, நீங்க யார்கிட்டயுமே ரிக்வெஸ்ட் பண்ணி நீங்க கூட்டணி எல்லாம் வச்சுக்க முடியாது. உங்க பலத்தை காமிக்கணும். நீங்க திருமாவளவனால 2-3 தொகுதியிலையாவது அதிமுக டிஎம்கேவை காலி பண்ண முடியும்னு நினைச்சாதான் திருமாவளவனுக்கு சீட்டு. உங்களுக்கு புரியுதா? நீங்க ஏதாவது ஒரு இடத்துல இவரை பாஜக வந்து எடப்பாடி காலி பண்ண முடியும்னு நினைச்சாதான் பாஜக சீட்டு. சும்மா கொடுக்க மாட்டாங்க. வாக்குங்கிற ஒரு ஒரு நீங்க ஒருத்தனை பேசி சும்மா பேசி ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கிட முடியுமா? உங்களுக்கு எவ்வளவு தூரம் அவன்கிட்ட போராடி பேசணும் கொஞ்சம் காசு கடன் வாங்குறதுக்கே. ஆட்சியை சும்மா கொடுப்பாங்களா?
ஆட்சியெல்லாம் எப்படி சும்மா
அதிகாரத்தை சும்மா கொடுப்பாங்களா? அப்ப நீ அதிகாரத்தை புடுங்குற அளவுக்கு உனக்கு பலத்தை முதல்ல நீங்க உருவாக்கணும். இல்லைன்னா பலம் இருக்கிற மாதிரி காமிக்க தெரியணும். கூட்டம் வந்து இவங்களை பயன்படுத்தாது. கூட்டம் இவங்களுக்கு தெரியும். கூட்டம் எப்படி கூட்டுறதுன்ற வித்த திமுகவுக்கும் தெரியும், அதிமுகவுக்கும் தெரியும்.
கூட்டம் இவங்களை பயன்படுத்தாது. எது பயன்படுத்தும் அப்படின்னா வாக்கு தான் பயன்படுத்தும்.
ரைட்.
வாக்கு வச்சிருக்கவங்க கூட இப்ப நீங்க ஒரு ஒரு நீங்க அந்த மைக்கு படம் போட்டார்ல அவரு, மைக்கு படம் போட்டு நீங்க விஜய் கூட இவர் பேசின அண்ணன் தம்பி சேர்ந்த உதயநிதியை வர விட்டுருவோமான்னு கேட்டார்ல, கேட்டாரா இல்லையா?
ம். நிச்சயமா கேட்டார். ம்.
கேட்டார்ல. அப்ப அந்த அந்த இடத்துல விஜயால நாம் தமிழர் கட்சிக்கு எவ்வளவு வாக்கு கூடிச்சு?
ம்.
கூடல, 1% தான் போனோம். அதுக்கு முந்தின வாங்கினதோட அன்னைக்கே முடிவு பண்ணிருப்பாங்களே விக்கிரவாண்டியில தவெகவோட கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு.
ஆமா. ம்.
உங்களுக்கு புரியுதா? அப்ப எப்படி நீங்க நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நீங்க political is a bargain. Power politics பண்ணணும். பவர் பாலிடிக்ஸ் பண்ணணும்னா நீ இன்னொருத்தனோட நீங்க சேர வேண்டாம், சேர்ந்துருவாங்களோங்கிற பயத்தை கொடுக்கணும். அதை கொடுக்க நீங்க தவறிட்டீங்கன்றதான் நம்மளோட பார்வை அந்த இடத்துல.
நிச்சயமா. ரொம்ப ரொம்ப நன்றி. அதான் இப்ப வந்து அதான் அரசியல் வந்து அப்படியே ஒரு ஒரு என்ன சூழல் அப்படியே மாறி போய்க்கிட்டே இருக்கு. இன்னைக்கு விஜய் சென்டர் பாயிண்டா இருக்கிறாரு. அதிமுகல இருக்க எடப்பாடியார் வந்து கம்ப்ளீட்டா வந்து அவர் என்ன பிரச்சாரம் பண்றாரு. பட் இன்னைக்கு விஜய்க்கு மேல ஒரு சென்டர் ஃபோக்கஸ் இருக்கு. நாளைக்கு திருப்பியும் சீமானோட மாநாடு வந்தா சீமானுக்கு திருப்பியும் ஃபோக்கஸ். இது ரவுண்ட் டேபிள் மாதிரியே தான் போயிட்டு இருக்கு. பார்ப்போம் 2026ல வந்து எப்படி முடியுது, ஆர் எப்படி அரசியல் நிகழ்வுகள்லாம் முடியுதுன்னு. Any last final thoughts before we adjourn today?
நான் இன்னைக்கு சொல்றதை நீங்க பதிவு பண்ணி வச்சீங்க, நம்ம எலெக்ஷன் முடியும் போது பேசுவோம். இதே நிலைமை நீடிச்சது அப்படின்னா இந்த இந்த கூட்டணி டைனாமிக்ஸ் எதுவுமே மாறல. ஒருவேளை மாறுறதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு சீட் ஷேரிங்ல பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் பிரச்சனை வந்துச்சுன்னா ஏதாவது ஒரு குழப்பங்கள் நடந்து திருப்பி கலங்கி தெளியலாம். இல்லாம நாலு முனை போட்டி தான் நீங்க முடிவு பண்ணிட்டு போனீங்கன்னா விஜயோட அரசியல் நோக்கம் இந்த 26ல நேருமாங்கிறது நிறைவேறுமாங்கிறது கேள்விக்குறிதான். 26க்கு அப்புறம் நம்ம பேசுவோம்.
ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.